ஏன்னா don't worry, be happy.
ரொம்ப நாள் ஆச்சு சொல்லி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்போவுமே ஹாப்பியாக இருக்கவங்க தாங்க நம்ம குழந்தைங்க. அதனால தான் அப்துல் கலாம் ஐயாவுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தைகளுக்கு இப்போவே செடி வச்சு வளர்க்கிறத பெற்றோர் நீங்கள் சொல்லி கொடுத்தாதான் அவங்க எதிர்கால வாழ்க்கையும் இந்த பூமி பசுமையும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். வரப்போகிற நவம்பர் 14 நம்ம குழந்தைங்க தினத்தை பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு செடி வாங்கி கொடுத்து வளர்க்க கற்றுக் கொடுங்க. நம்ம APJ Abdul Kalam ஐயா சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு. அப்படி அவர் சொன்ன வழியில் நாம் நம்ம குழந்தைகளுக்கு பசுமையோட அவசியத்தையும் மரம் நடும் பழக்கத்தையும் கற்றுக் கொடுக்க இந்த குழந்தைங்க தினத்தில் அப்படி நீங்கள் நடுற செடியை ஃபோட்டோ ஆர் வீடியோ எடுத்து உங்கள் Instagram அல்லது Facebook பேஜில் போட்டு மறக்காமல் Vetry org பேஜாக டேக் பண்ணுங்கள். நம்ம வெற்றி அறக்கட்டளை கடந்த 11 வருஷத்தில் 24 லட்சம் மரங்களை வளர்த்து திருப்பூரை பசுமையாக மாற்றியிருக்காங்க. அவங்களோட இந்த பசுமை பணியில் நீங்களும் பங்கேற்று சமூக பசுமை உருவாக்க கை கொடுங்க. பசுமை இந்தியா உருவாக்குவது நம்ம நோக்கம். நம்முடைய ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் அது துவங்கட்டும். நன்றி.